பட்டி ஆசை உள்ள அம்மாளே, எனக்கு நான் நின்னறிய ஊதுவத்தியான நின்னறியோ, எனக்கு நாங்க நின்னு எரியறம்மா. எனக்கு அம்மா இல்லாத அனாதை பாவியா, எனக்கு அம்மா போன மாளிகளே, நான் யாரும் இல்லாத ஆத்தா இல்லாத பொண்ணுங்க. எனக்கு அம்மா இல்லாம அழிகளே, எனக்கு அம்மால வாரி கொடுத்து பாவியா. எனக்கு நான் நில குலைஞ்சி நிக்கிறேன், நில குலைஞ்சி. ஓயப்பா, எனக்கு அம்மா இருந்தா நம்மளுக்கு கதி இல்லை. ஓயப்பா, எங்களுக்கு சர்பத்தில் ரெடியா யாசு உள்ள அம்மா எனக்கு சாத்ததொரு பன்னீரா, எனக்கு சாத்ததொரு எங்க சஞ்சலம் தெரியாமே. எனக்கு பொண்ணு புள்ளின்னு வளர்த்த அம்மா எனக்கு சாமி மதிலோரா என்ன பெத்தெடுத்த தாயே தாயே என் தாயே. எனக்கு அஞ்சு மக்களை அனாதையா விட்ட. எனக்கு நீ சாமி மதிலோரும், எனக்கு நீ சாஞ்சிருக்க போனையாடி சாஞ்சிருக்க. ஓயம்மா, எனக்கு குப்பத்தலை ரெடியா என்ன கொடுமைக்கார சீமையிலே. அம்மா, நம்மளுக்கு ஆயிரம் இருந்தா என்னடி அம்மா நம்மளுக்கு? எனக்கு அம்மா இருக்கிறானே, எனக்கு ஆசை அனாதை பாவின ஓடி வருவா. எனக்கு அம்மா இல்லாம அழிகளே, எனக்கு அப்பனும் இல்ல ஆத்தாலும் இல்ல. எனக்கு ஓரியா நின்னுட்டண்டி அண்ணா பெரியவனே சின்னவனே, உன் கூட பிறந்த அண்ணா அண்ணா பெரியவனே, எனக்கு ஆத்தா பல அனாதை பொண்ணு மூணு பேரு. என் குறைய பாருடண்ணா, என் குறைய. ஓயப்பா, எனக்கு பத்தடுக்கு மாடி மேலே யாசு உள்ள அம்மா இருந்தா எனக்கு நீ படிக்கிறேன இருந்துட்டான் யாரி படிக்கிறேனா, எனக்கு அந்த படிப்பை மறந்துட்டியே. இன்னைக்கு பாத்துக்கிற புள்ளிகளை விட்ட எனக்கு நீ பரலோகம் போய் சேர்ந்துட்ட, பரலோகம் போய் சேர்ந்துட்ட. ஓய் அம்மா, எனக்கு யார் சொல்ல போன ஜோதி மீனாச்சியா, எனக்கு பிள்ளைங்களுக்கு என்னடி சொல்லிட்டு போன? எப்பா, எனக்கு ஆத்தா இல்லைனால உனக்கு அண்ணா இருக்கிறாண்டியா, உனக்கு தம்பி இருக்கிறாண்டியா, உன் கூட பிறந்தவனே நம்மளுக்கு நீல கல்லு வத்தி பட்டியே, நீ கருவாட்டி போன துளசிய, எனக்கு நான் நின்னறிய ஊது வத்தியே. எனக்கு எங்க அம்மா இல்லாத ஊர்ல எனக்கு நான் நின்னு எரியறம்மா. எனக்கு ஆத்தால அப்படி இல்ல பாவிய, எனக்கு நான் நில குலைஞ்சி நிக்கிறம்மா, நில குலைஞ்சி நிக்கிறம்மா.
ஓயப்பா, எனக்கு நான் காஞ்ச கரும்பு வெட்டி எங்க அம்மளுக்கு நான் கல்லு வச்சு வீடு கட்டி எனக்கு அந்த கல்லு வச்ச வீட்டுக்குள்ள பாவியா நீ பெத்த தஞ்சு மக்களோட எனக்கு நீ காலம் எல்லாம் வாழலே, காலம் எல்லாம் வாழ. ஓயம்மா, எனக்கு நான் பச்சை கரும்பு வெட்டி எங்க அம்மளுக்கு நான் பதக்க வச்சு வீடு கட்டி எனக்கு அந்த பதக்க வச்ச வீட்டுக்குள்ளடிய சீமோ ஏய், நீ பதினாலு வயலே பதினாலு. ஓயம்மா, எங்களுக்கு ஆறடி வண்டி வரும். எங்க அம்மா இந்த ஊர்ல எங்களுக்கு அரும்பு வண்டி பின்ன வரும், எனக்கு அரும்பு வண்டியா. எனக்கு அம்மாவும் போனனால எங்களுக்கு அரும்பு வந்தா என்ன பலே, அரும்பு வந்தா என்னப்பா. எனக்கு போலூர் வண்டி வரும். என் புண்ணியவதி இல்லாத ஊர்ல எனக்கு பூ வண்டி பின்ன வரும், எனக்கு பூ வண்டியா. எங்க அம்மா இல்லாத பாவியே, நீ நீ போன பதினாறு நாளா எனக்கு பூ வந்தா என்ன பலே, பூ வந்தா. ஓய் அம்மா, எனக்கு ஆத்து சிறுமணல, எனக்கு ஆனை கட்ட சாவடிமா, எனக்கு இந்த ஆனை கட்ட சாவடியில எனக்கு அப்பா இல்லாத ஆத்தா இல்லாத பொண்ணு எங்களை அடிச்சு போட்டா கேப்பாரு இல்ல, அடிச்சு போட்டா கேப்பாரு. ஓய் அம்மா, எனக்கு குளத்து சிறுமணல, எனக்கு குதிரை கட்ட சாவடிமோ உன பெத்த மாதா, எனக்கு இந்த குதிரை கட்டம் சாவடியில என்ன குத்தி போட்டா கேப்பாரு இல்ல, குத்தி போட்டா. ஓய் அம்மா, நீ எங்கிருந்து பாக்குறிய கொரியம்மா நீயா? எனக்கு எழுந்து வந்துருடியே. ஏம்மா, சொத்து எனக்கு வேணாண்டியம்மா, எனக்கு நீ எப்படி இருந்தாலும் என் கூட இருந்தா போதா. இந்த பதினாறு நாள, இந்த பதினாறு நீ எப்படி விட்டு போயிட்ட புள்ளிங்களா? நீ எழுந்து வந்துருடியா, நீ எழுந்து. ஓயம்மா, எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணா, எனக்கு நான் பரமசிவ பெத்த பொண்ணு, என்ன பாய் அம்மா இல்லாம எனக்கு நீ பாழியில போனத பதினாறு நாளா எனக்கு நான் பாடைக்கு கீழே நின்ன, எனக்கு பெத்த தாஞ்சு மக்க எனக்கு நான் பாம்பா துடிக்கிறேன்டியா பாம்பா. ஓயம்மா, எனக்கு தேளுக்கு ரெண்டு கண்ணா, எனக்கு நான் தேவரையா பெத்த பொண்ண, எங்கம்மா தேரில நீ போன பதினாறு நாளா எனக்கு நான் தேளா துடிக்கிறம்மா. முகத்தை நான் எப்போது பார்க்க போறேன்னா எனக்கு நான் தேளா துடிக்கிறேன்டியா தேளா. ஓ தெய்வமே.